அவரு அவ- அவருக்கே இதுல சந்தேகம் இருக்க போய் தானே அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அதனால அஹ், நீதிமன்றத்தை நம்ம குறை சொல்ல முடியாது, நீதிபதியும் நம்ம குறை சொல்ல முடியாது. இது வந்து உச்ச நீதிமன்றம். அதான் ஒவ்வொரு வ- வழக்கும் உச்ச நீதிமன்றம் தான் முடிவு எடுக்குது. நீங்க கீ- வே- கீழ்கோர்ட்ல ஜெயிச்சிடலாம், மேல்கோர்ட்ல தப்பிக்கிறது கஷ்டம். ஆனா இதுல இதுல வந்து கண்டிப்பா அரசியல் சூழ்ச்சி கண்டிப்பா இருக்குங்கிறது உண்மை.
சரி, இப்ப ஏடிஎம்கேவோட பிரச்சாரத்துல எடப்பாடி சாமி பழனிசாமி சொல்றாரு, டிவிகே கொடி பறந்தோடனே பாதி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
யாரும் வரல. இவங்க கட்சி கொடி அவங்க கட்சிக்காரன் கூப்பிட்டு ஆட்டோ விட்டுருக்காங்க, அவ்வளவுதான். யாரும் போலங்க, யாரும் போல. ஏய், ஏங்க, ஏடிஎம் கேட்டா விஜய் பணிய மாட்டான், புரிஞ்சுதா? ஏடிஎம் வேணா விஜய் தேடி வரலாமே தவிர அவர் தானே கூப்பிட்டாரு, அவர் தானே சம்மதங்கிறாரு. டிவிக்கு இது வரைக்கும் அதை பத்தி பேச்சே எடுக்கலையே. டிவிக்கு முதல்ல என்ன சொல்லிச்சு? யார் வேணாலும் வரலாம் தான் சொன்னாரு. பர்டிகுலரா இவங்க தான் அவர் சொல்லல. இவங்க வந்து அஹ், விஜய் கொடியை கடையில வே- வே- காசு கொடுத்து வாங்கி கூட்டத்துல காமிச்சு உடனே விஜய் எங்க க- விஜய் கூட்டம் எங்கள்கிட்ட வந்து.